Kumbakonam சட்டமன்ற தொகுதியில் இன்றிரவு மயிலாடுதுறை நாடாளுமன்ற தேர்தலில் இந்திய கூட்டணியில் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் ஆர் சுதா அறிமுக கூட்டம் தஞ்சை வடக்கு மாவட்ட திமுக செயலாளர் கல்யாணசுந்தரம் எம்பி தலைமையில் கும்பகோணம் சாரங்கபாணி தெற்கு வீதியில் உள்ள திமுக மாவட்ட அலுவலகத்தில் தேர்தல் அலுவலகம் திறந்து வைக்கப்பட்டது. இக்கூட்டத்தில் தலைமையுரையில் பேசிய தஞ்சை வடக்கு மாவட்ட திமுக செயலாளர் எஸ் கல்யாணசுந்தரம் எம்பி, மயிலாடுதுறை தொகுதியில் யார் வேட்பாளர் என்பது முக்கியமல்ல, இந்த தேர்தலில் யார் பிரதமராக வரக்கூடாது என்பதுதான் முக்கியம். அந்த லட்சியத்திற்காக போராடும் கூட்டணி இது. நமது வேட்பாளர் சுதா போர்க்குணம் படைத்த ஜான்சிராணி, நீங்கள் நிச்சயம் இந்த தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினர் என்றும் புகழாரம் சூட்டினார். எதிர் அணியான பாஜக கூட்டணி தடுமாற்றமாக உள்ளது பாருங்கள். தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் பழைய ஞாபகத்தில் வாக்காளர்களிடம் கையில் சைக்கிள் சின்னத்தை வைத்துக் கொண்டு கை சின்னத்திற்கு வாக்களியுங்கள் என பேசும் அளவிற்கு சென்றுவிட்டது என்றும் கிண்டலாக குறிப்பிட்டார் எஸ் கல்யாணசுந்தரம். தொடர்ந்து பேசிய மயிலாடுதுறை தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் ஆர் சுதா, நான் வேறு பகுதியில் இருந்து இங்கு வந்து போட்டியிடுகிறேன் என்ற எண்ணம் பலருக்கு இருக்கிறது. இது உண்மையல்ல. இந்தியா முழுவதும் ஒரே குடும்பமாக உள்ளோம். தமிழ் மண்ணின் மைந்தர்கள் நாம் என்றும், நான் என்றைக்கும் மயிலாடுதுறையின் மகளாக இருப்பேன் என்றும், நிரந்தரமாக இங்கேயே வசிப்பேன் என்றும், இந்திய தேசத்தில் உள்ள மதவாதிகளை ஒழிக்கவும், மத ரீதியாக, இன ரீதியாக, சாதி ரீதியாக பிரிக்கும் ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்தை வேரறுக்கவும் தேசம் முழுவதும் இளம் தலைவர் ராகுல் காந்தி சுற்றுப்பயணம் மேற்கொண்டார் என்றும், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு யுத்தம் ராகுலுக்கும் மோடிக்குமானது, தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினுக்கும் மோடிக்குமானது என்றும், எனவே நீங்கள் அனைவரும் தவறாமல் எனக்கு கை சின்னத்திற்கு வாக்களித்து கூடுதல் வாக்குகள் எண்ணிக்கை வித்தியாசத்தில் என்னை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
மயிலாடுதுறையின் மகளாக நான் இங்கு வந்திருக்கின்றேன். இங்கேயே நிரந்தரமாக மகள மகளாகவே வாழ்வேன் என்று உறுதியளிக்கின்றேன். அதுல எல்லளவும் ஐயப்பட சந்தேகப்பட தேவையில்லை. தேசத்தின் மதவாதிகளை ஒழிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இந்த தேசத்தை மதவாத மத ரீதியாக, இன ரீதியாக, சாதி ரீதியாக பிரிக்கின்ற இந்த ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்தை வேறறுக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு ராகுல் காந்தி தேசம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து கொண்டு மக்களை ஒன்றிணைத்துக் கொண்டிருக்கின்றார். தமிழகத்தை காப்பாற்ற வேண்டும் என்று நமது மாண்புமிகு முதலமைச்சர் துடித்துக் கொண்டிருக்கின்றார். இருவரும் கட்டாயமாக இந்த போரில், இந்த யுத்தத்தில் வெற்றி பெறப் போகிறார்கள். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.